யாருக்காவது விருப்பம் இருந்தால் ஓப்பனாக சொல்கிறேங்க, உங்கள் கடையில் இருக்கிற எல்லா பொருளையும் உங்கள் பிராண்டுக்கு நான் ஸ்டிக்கர் ஒட்டி கொடுக்குறேங்கிறேங்க. இதை விட என்னங்க பண்ண முடியும்? புரிஞ்சுக்கங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போ நீங்கள் அம்மி தற்சார்பு சந்தையில் கடையில் இருக்க எல்லா பொருளையும் வாங்கி கடையில் அடுக்கிட்டீங்க. ஒரு 5 வருஷம் கஷ்டப்பட்டு இதுக்காக மார்க்கெட் பண்ணீங்கன்னா வாங்குறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அதில் இருக்கிற ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி ஆன்லைனில் வாங்கிடுவாங்க. புத்திசாலிங்க. நீங்கள் தான் கஷ்டப்பட்டு அந்த ஊரில் ஒரு பிராண்டை டெவலப் பண்ணி வச்சுருப்பீங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த டப்பாவில் இருக்கிற ஃபோன் நம்பருக்கு அடித்து ஆன்லைனில் வாங்கிட்டு இருப்பாங்க. அப்போ கஷ்டப்பட்டது வேஸ்ட்டாக போயிருங்க. அப்போது நான் என்ன சொல்கிறேன், உங்களுக்கு விருப்பம்னா உங்கள் ஒரு கடை நல்லா ஆரம்பிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த 500 பொருளும் இங்கே இருக்கிற பொருளை உங்கள் பேர், உங்கள் ஃபோன் நம்பர், உங்கள் இமெயில் ஐடி அடித்து பாக்ஸ் போட்டே கொடுத்துட்ற, டப்பா போட்டே கொடுக்க முடியுங்கிறங்க. ஆரம்பத்துலேருந்தே அப்படி பண்ணிட்டீங்கன்னா அதை பெரிய லெவல் ரீச் பண்ணலாங்க. அப்போ உங்கள் பிராண்டை ஒரு 5 வருஷம் கஷ்டப்பட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிராண்டுங்க. சரி, இப்போ 500 பொருள் அம்மியிலிருந்து உங்கள் பிராண்டு போட்டு வாங்கிட்டீங்க. நான் என்ன சொல்கிறேன்னாங்க, ரெகுலராக வாங்குங்கன்னு கேட்கவே இல்லைங்க. நீங்கள் எப்போ வேணாலும் உங்களுக்கு நல்ல பொருள் எங்கே கிடைக்குதோ வாங்கி நீங்களே டப்பா போட்டு வச்சுட்டு நாளைக்கு காலையில் இந்த பொருள் வேண்டாங்க நாங்களே டப்பா போட்ட சொன்னால் நாங்களும் கேட்க போகிறது இல்லைங்க. எல்லாத்துக்கும் ஃப்ளெக்சிபிள்ங்கிறங்க. புரிஞ்சுக்கங்க, என்ன வேணால் பண்ணலாங்க. ஆக மொத்தம் என்னது நோக்கம் என்னன்னா, இந்த illuminati கம்பெனி எல்லாத்தையும் ஒழிச்சு கட்டணுங்க. அப்போ எல்லாரும் உட்காந்துட்டு கொக்கோ கோலா கொக்கோ கோலா நிறுத்து நிறுத்துன்னு ஏன் சொல்றீங்க? நான் என்ன கேட்குறேன்னா, அவனை போய் ஏங்க நிறுத்துன்னு சொல்றீங்க? நாம யாருமே வாங்கவில்லை என்றால் அவன் நிறுத்தி விடுவான். அப்ப என்ன பண்ணணும் புரிஞ்சுக்க, என்ன பண்ணணும்னா உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை பேருக்கும் ஒரு மெசேஜ் அனுப்பிச்சு விடணும். உங்க தெரிஞ்ச எல்லாருக்கும் இமெயில் அனுப்பணும். நிறைய இடத்துல நோட்டீஸ் ஓட்டணும், பேனர் வைக்கணும். அதை விடுங்க, வீடு வீடாக போய் கதவை தட்டி மார்க்கெட் பண்ணுங்கிறங்க.